சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாகல்பட்டியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற அரசின் இலவச மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பா.ம.க சட்டமன்ற உறுப்பினர் சேலம் அருள் கலந்து கொண்டார்.
மக்கள் நலன், மாணவர் நலன் வந்துட்டா நான் கட்சி பார்க்கறது. நான் வந்து பாட்டாளி கட்சியினுடைய எம்எல்ஏவா இருக்கலாம், ஊராட்சி மன்ற தலைவர் பாட்டாளி கட்சியா இருக்கலாம், பெற்றோர் சங்க தலைவர் திமுக இருக்கலாம், மற்ற வேற வேற கட்சிகளா இருக்கலாம். நாங்க இதுல மாணவர் நலனை பொறுத்த வரையிலே எங்களுக்கு அரசியல், நம்ம சாமி போனா அதிமுக இருக்கலாம், நம்ம அண்ணெல்லாம் அதிமுக, இது அது கிடையாது. எல்லாருமே நாங்க ஒண்ணு.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்த திமுக நிர்வாகிகள் சிலர் எம்எல்ஏ அருளை மிதிவண்டி கொடுக்க விடாமல் தடுத்ததாக கூறப்படுகிறது. மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் போதே மாணவ மாணவிகள் முன்னிலையில் திமுகவினர் எம்எல்ஏ தரப்பினரும் மாறி மாறி கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நாங்களே மிதிவண்டி கொடுத்துக் கொள்கிறோம், நீங்கள் தலையிட வேண்டாம் என திமுக நிர்வாகிகள் தரப்பில் சொல்லப்பட்டதாக கூறப்படும் நிலையில் மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி அரசு நிகழ்ச்சி என்பதால் என் தொகுதிக்கு உட்பட்ட பள்ளியில் தாம் சைக்கிள் வழங்குவேன் என்றும் இது அரசு விழாதானே தவிர அரசியல் விழா அல்ல என்று எம்எல்ஏ தரப்பில் கூறினர். பின்னர் சைக்கிள் வழங்கிய பா.ம.க நிர்வாகி அருள் திடீரென மாணவ மாணவிகளின் முன்பு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். மைக்கில் பேசிக்கொண்டே இருந்த எம்எல்ஏ அருள் நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டிய இடத்தில் ஒரு அநாகரிக செயல்பாட்டுக்குள்ளாகிவிட்டோம் என்று கூறியபடியே மாணவ மாணவிகள் காலில் விழுந்தார்.
நல்ல ஒழுக்கத்தை கத்துக்கிற இடத்துல உங்களுக்கு அவமரியாதை அசிங்கப்படுத்திட்டாங்க. கட்சிக்காரனா நான் பேசல, உங்களை அசிங்கப்படுத்துற அரசியல் சேர்த்து நான் மீண்டும் மன்னிப்பு கேட்டேன். மன்னிப்பு கேட்டேன். மன்னிச்சுக்கோங்க, என்ன மன்னிச்சுக்கோங்க, என்ன மன்னிச்சுக்கோங்க, என்ன மன்னிச்சுக்கோங்க, மன்னிச்சுக்கோங்க.
இந்த சம்பவமானது சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.